ஷாபானுடைய மாதத்தின் சிறப்பிற்குரிய நாளாக இருக்கக்கூடிய பதினைந்தாவது நாள் லைலத்துல் லத்துல் நிஸ்வி ஷாபான் என்ற பெயரிலும் லைலத்துல் பராத் பராத்தனுடைய இரவு என்ற பெயரிலும் அந்த இரவு அந்த நாள் அறியப்படுகிறது இது குறித்து உண்டான முக்கியமான ஒரு மூன்று ஹதீஸுகளை மட்டும் அதனுடைய விளக்கங்களையும் அதில் அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயத்தையும் நாம் இந்த காணொலியை பார்க்க போகிறோம் முழுமையாக கடைசி வரை கேளுங்கள் நிச்சயமாக இதிலே சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே பொதுவாகவே ஷாபானுடைய மாதத்தில் நபிகள் பெருமானா சல்லல்லாஹூ அலைவசல்ல மன்னவர்கள் அதிகப்படியான நோன்பு வைத்திருக்கிறார்கள் அதில் தன்னை யாய் ஷாரதி அல்லாஹு தாலா அனுஹா அவங்க சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ் சல்லல்லா அலை ரமதானுக்கு ரமலானுக்கு அடுத்து அதிகமான நாட்கள் நோன்பு வைத்தது என்று பார்த்தால் அது ஷாபானுடைய மாதத்தில் தான் நாங்களே நபியிடத்தில் கேட்டோம் நபியே ஏன் ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நபி சொன்னாங்க இந்த மாதிரி மக்கள் எல்லாம் அதிகமாக கவனக்குறைவோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்குது அது மட்டுமல்ல இந்த மாதத்தில் தான் மனிதர்களாகிய நாம் செய்யக்கூடிய நன்மைகளை எல்லாம் ஆமால்களை எல்லாம் அல்லாவிடத்திலே எடுத்துக்காட்டப்படுது அந்த நேரத்திலே என்னுடைய ஆமாளுகளை அல்லாஹ் பார்க்கும்போது நான் நோன்பு வச்சிருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய அமல்களை எல்லாம் பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதனால தான் நான் அதிகமான நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு பெருமாநா செல்லவதாளி அவர்கள் சொன்னதாக நாம் அதிகிரை பார்க்கிறோம் ஆக ஷாபான் மாதம் என்றாலே அதிகமான நோன்பிற்கும் அதிகமான வணக்க வழிபாட்டுக்கும் இரவு தொழுகைகளுக்கும் அதிகமான விவாதத்தில் ஈடுபடுவதற்குரிய மாதமாக இது இருக்கிறது என்பதை காமனாக நாம் புரிந்து கொள்கிறோம் இதில் குறிப்பாக ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு அது முக்கியத்துவம் வாய்ந்த இரவு நிறைய பேர் சொல்றாங்க அதுக்கெல்லாம் எந்த முக்கியத்துவம் கிடையாது எல்லாம் பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்று அது மாதிரி பா அத மாதிரி கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் இதுக்குன்னு பிரத்யேகமான எந்த பெரிய விஷயமும் முக்கியத்துவமும் கிடையாது என்று சொல்வதை பார்க்கிறோம் ஹதீதுகளிலே நிறைய ஹதீதுகள் இது பற்றி விரிவாகவே பேசுகிறது நான் மூணே மூணு ஹதீஸை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லித்தரப் போகிறேன் முதல் ஹதீஸ் என்ன என்றால் இபுனு மாஜாரியில் பதிவாக இருக்கிறது செய்தனால் அழிவதியாகுமானவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறாங்க சல்லல்லா அலி சல்லமனவர்கள் சொல்வார்களாம் இதாக காணத்து லைலத்து நிஸ்விமின் ஷாமான் ஃபகூமு லைலஹாவ சுமு நகாரஹா இது ரொம்ப முக்கியமான ஹதீஸ் ரசூலுல்லா சொன்னார்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது நாள் வந்துவிட்டால் அந்த இரவு நீங்கள் கியாம் செய்யுங்கள் நின்று வணங்குங்கள் அந்த இரவை வணக்க வழிபாடுகளை கொண்டு நீங்கள் வந்து ஹயாத்தாக்குங்க மறுநாள் பகல் இருக்கும் அல்லவா அந்த பகலிலே நோன்பு வையுங்கள் இதுதான் இந்த நாளின் இரவிலே நல்ல நிறைய இபாதை செய்கிறதுக்கும் மது மறுநாள் பகலிலே நோன்பு வைப்பதற்கும் அடிப்படையான ஹரி இருக்கிறது பெருமானா சல்லா அலி சொல்லிட்டு இதில் தான் சொன்னாங்க இந்த இரவினுடைய பின்னேறத்தில் தான் அல்லாஹு தாலா துணியா இருக்கக்கூடிய இந்த உலகம் இருக்கக்கூடிய அந்த அதுக்கு மேல் மேலாக இருக்கக்கூடிய வானத்திலே வந்து கேட்கிறான் அலா முஸ்திரின் யாராவது உங்களில் மன்னிப்பு தேர்றவங்க இருக்கிறீங்களா நான் உங்களை மன்னிக்கிறேன் யாராவது உங்களை ரிசுக்கை தேர்றவங்க இருக்கிறீங்களா நான் உங்களுக்கு ரிசுக்கு கொடுக்குறேன் யாராவது பலா முசீபத்துகளை விட்டு ஆபத்துகளை விட்டு சோதனைகளை விட்டு பாதுகாப்பு தேர்றவங்க இருக்கிறீங்களா கேளுங்க நான் பாதுகாப்பு தர்றேன் இன்னும் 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 என்னென்ன தேவை கேளுங்க கேளுங்கள் கேளுங்கள் என்று அல்லா கேட்டுக்கிட்டே இருக்கிறான் எதுவரை என்றால் ஹத்தா எத் அல் ஃபஜர் ஃபஜரு உதயமாகும் வரை என்று பெருமானா சல்லது அலி சொன்னார்கள் அப்போ இந்த இரவை தான் இந்த இந்த இரவை முக்கியத்துவப்படுத்திதான் பெருமானா சலதாசம் இதை பேசியிருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிய முடிகிறது அப்ப இந்த இரவுக்கு தனிப்பட்ட முறையில் முக்கியத்துவம் உண்டு என்பதை ரசூலுல்லா இதன் மூலமாக காட்டுகிறார்கள் இதனால் இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகலுக்கு முக்கியத்துவம் உண்டு என்பதனால்தான் அந்த நாளை குறித்து நீங்கள் நோன்புவீங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஷாபானில் பெரும்பகுதியான நாட்கள் நோன்பு வைத்த பிரத்யேகமாக அந்த பதினஞ்சாவது நாள் நீங்கள் நோம்புவைங்க என்று சொன்னதிலிருந்தே புரியுது அது முக்கியத்துவமான நாள் நாள் என்பது நமக்கு புரிகிறது எனவே அறிஞர் பெருமக்கள் தாபியின்கள் சஹாபாக்களை பார்த்த பெருமக்கள் அவர்களெல்லாம் அவங்களில் பல பேர் இந்த இரவை வந்து ஹயா தாக்குவாங்களாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே தப்சீ திருக்குறானுடைய உரிவுரைகளிலே பல்வேறு ஆக்கப்பூர்வமான அறிவார்ந்த விவாதங்கள் செய்யக்கூடிய அறிஞர் பெருமக்கள் குறிப்பாக இமாம் மக்கூள் போன்ற அறிஞர்கள் நிசஹாகபின்னு ராகவைஹி போன்ற அறிஞர் பெருமக்கள் ஹாலிதபின் சேதான் போன்ற தாபியன்களிலே கட்டுப்பட்ட அஜல்லு தாபியன்களாக இருக்கக்கூடிய இவர்களெல்லாம் இந்த இரவு வந்துவிட்டால் புத்தாடை உடுத்து புது ட்ரெஸ் போடுவாங்களாம் பஹரூன் நல்ல நறுமணங்களை போட்டுக்கொள்வார்கள் வீடுகளெல்லாம் கமகமக்க நறுமணங்கள் கமலகூடை விதத்திலே தங்களுடைய வீடுகளிலே நம்ம ஊரில் போடுறாங்கல்ல சாம்பிராணி அல்லது வந்து வீட்டில் வந்து நல்ல வாசனை திரவியங்கள் போடுவார்களாம் எல்லாரும் சேர்ந்து பள்ளியிலே போய் கூட்டாக அமல் செய்வார்களாம் அமல் செய்து அந்த இரவை முழுமையாக ஹயா தாக்குவாங்க அந்த இரவு வந்து நல்ல அமல்களை கொண்டு அந்த இரவை கழிப்பார்கள் என்பதாக தாபியின்களுடைய வரலாறுகளை படிக்கிற பொழுது அவர்கள் செய்த இந்த செயலிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது அப்போது இந்த இரவு முக்கியமான இரவு என்பதை ரசூடுல்லா இந்த ஹதீஸ்ல உணர்த்துகிறார்கள் எனவே தான் கூமோ இல்லைலாஹா இரவிலே நீங்கள் நின்று நின்று வணங்குங்கள் அந்த பதினைந்தாவது இரவு ஒவ்வொரு நாள் இரவிலும் பெருமானா சல்லா அலிஸ்லம் தகஜத்தை பின்னேற தொழுகையை தொழுதிருக்கிறார்கள் குறிப்பாக இந்த ஷாபானின் பதினைந்தாவது நாள் சொல்வதிலிருந்து நமக்கு இதனுடைய முக்கியத்துவம் புரிகிறது இது ஒரு ஹதீஸ் ரெண்டாவது ஹதீஸில் ஹசரத் பெருமானா சல்லல்லா அலிஸ்லம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க பைஹக்கியில் இந்த ஹதீஸ் வருகிறது பெருமானா சல்லல்லா அலிஸ்வல்லம் அவர்கள் இந்த ராத்திரியிலே நீண்ட நேரம் தொழுதார்கள் எந்த அளவுக்கு தொழுதாங்கன்னா நான் நினச்சேன் ரசூலுல்லா சஜிதாலேயே அல்லா அவங்களை கைப்பற்றிக்கிட்டானோ அவங்களுடைய ரூஹ அல்லா கைப்பற்றிக்கிட்டானோன்னு நினச்சேன் அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் தொழுதார்கள் ரொம்ப நேரம் சஜிதாவில் துவா செய்தார்கள் அப்போ ரசூலுல்லா ஹிசல்லா அலி அவர்கள் என்ற தொழுதெல்லாம் முடிச்ச பின்னாடி கேட்டாங்க ஹல் ததிரி ஐயு லைலத்தின் ஹாதிஹி ஆயிஷா ஆயிஷாவே இந்த இரவு எந்த இரவுன்னு உனக்கு தெரியுங்களா உங்களுக்கு தெரியுமா இந்த இரவு என்ன இரவுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க இப்போ நான் சொன்னேன் அல்லாவுக்கும் ரசூலுக்கு தான் தெரியும் அப்போ ரசூல்லா சொன்னாங்க இதுதான் ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது இரவு இந்த இரவின் முக்கியத்துவம் என்னவென்றால் அல்லாஹு தாலா இந்த இரவிலே யாரெல்லாம் தங்களுடைய தவறை பாவத்தை தன்னுடைய வாழ்க்கை நடந்துவிட்ட அந்த தப்பு தண்டாக்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிறார்களோ எல்லாம் அல்லா மன்னிப்பான் யாரெல்லாம் அல்லாவிடத்திலே தன் அருளை கேட்கிறார்களோ ரஹமத்தை கேட்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய ரஹமத்தை கொடுப்பான் இது ரொம்ப முக்கியமான இரவு இந்த இரவில் அல்லாஹுவிடத்தில் அதிகமாக துவா செய்யணும் அல்லாட்ட அதிகமாக பாவ மன்னிப்பை கேட்கணும் அல்லாட்ட அதிகமாக அல்லாஹுடைய அருளை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அல்லா மன்னிப்பான் ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் அல்லா மன்னிப்பு கொடுக்கறத கொஞ்சம் பின்தள்ளி போட்டுட்டான் யார் அது அப்படின்னா யார் பகையோடு வன்மத்தோடு வெறுப்போடு பேச்சுவார்த்தை இல்லாமல் முறிச்சுக்கிட்டு இருக்காங்களோ உறவை முறிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பாவ மன்னிப்பை மட்டும் கொஞ்சம் கிடப்பில் போட்டு விட்டான் எனவே மற்ற எல்லாத்துக்கும் அல்லா மன்னிப்பு கொடுப்பான் என்று சல்லல்லா அலிசல்லமன் அவர்கள் ஹசரத் செய்யத்துன ஆயிஷாரதி இல்லாவிடத்திலே சொன்ன ஹதீஸை பைஹக்கி என்ற நூலிலே பதிவாக இருப்பதை நாம் பார்க்கிறோம் இந்த ஹதீஸும் நமக்கு இந்த நாளினுடைய இந்த இரவினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தது இந்த இரவுல கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பினுடைய அந்த வெயிட்டை நமக்கு சொல்லித்தருது இந்த இரவுல கேட்கக்கூடிய ரஹ்மத்தை இந்த இரவினுடைய முக்கியமான அந்த துவா அங்கீகரிக்கப்படுவதற்கான இரவு என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி தருது இது ரெண்டாவது ஹதீஸு மூணாவது ஒரு ஹதீஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அன்பு சகோதரர்களே அருமை அருமை பெரியவர்களே இபுனு மாஜாவில் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது பெருமானா சல்லல்லா டே செல்லமன் அவர்கள் சொன்னார்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்யக்கூடியவர்கள் ஹசர் செய்ததுன்னா ஐஷாதி அல்லாஹூத்தலானா தான் ஐஷாதி அல்லாஹு தாலானா அவர்களுடைய வீட்டிலே இருந்த பெருமானா சல்லல்லா டே செல்லமன் அந்த இரவு திடீரென்று வீட்டிலே இல்லை ஆள் இல்லை ஆயிஷாம்மா தேடுறாங்க ரசூல்லாவை உள்ளாவை எங்கே போயிட்டாங்களோ தெரியலையே அப்படின்னு தேடி போகும்போது பார்த்தா பக்கியுல் ஹர்கத் என்று சொல்வார்கள் மதினாவில் இருக்கக்கூடிய மையவாடி பொது மையவாடி அந்த மையவாடியின் மையப்பகுதியிலே பெருமானாசன் அல்லா அழிச்சலம் நீண்ட நினைவு நின்று அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கபுராணிகளுக்கெல்லாம் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மரணித்தவர்களுக்கெல்லாம் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்னு புரிஞ்சுக்கணும் இந்த வீடியோவின் வழியாக நாம் நம்மை விட்டு பிரிந்து விட்ட நம் முன்னோர்களுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அதை நம்ம உள்வாங்கிக்கணும் ஒரு காலமும் நம்மை விட்டு மறைந்துவிட்ட முன்னோர்களை நம்முடைய துவாவிலிருந்து ஒதுக்கி வைத்து விடக்கூடாது நிச்சயம் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும் குறிப்பாக நம்மை விட்டு விரிந்துவிட்ட பெற்றோர்கள் அவர்களை நம்முடைய துவாக்களில் எப்பொழுதுமே கொண்டே இருக்க வேண்டும் எந்த அளவுக்கு ஹதீதுகளிலே வந்திருக்கிறது என்றால் எவர் தன் பெற்றோருக்கு துவா செய்வதை நிப்பாட்டி விட்டாரோ அவருக்கு அல்லா ரிசுக்கை தருவதை நிப்பாட்டி விடுவான் தட தடை பண்ணிடுவான் அப்படின்னு வந்திருக்கு தீதரை எனவே நாம் முன்னோர்களுக்கு நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும் அதிலும் குறிப்பாக இந்த லைலத்து நிஸ்விஷா ஷாபான் ஷாபானுடைய இந்த பதினைந்தாவது இரவிலே பிரத்யேகமாக பொது மையவாடிக்கு சென்று பெருமானா சல்லல்லா அலிசல்லம் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னோர்களை எல்லாம் ஜியாரத் செய்தார்கள் ஜியாரத் இருக்கும்போது ஆயிஷாமா உள்ளே வர்றாங்க ஆயிஷாமா கேட்குறாங்க என்ன ஆயிஷா ரசூலுல்லா கேட்குறாங்க ஆயிஷா அவர்களே என்ன நீங்கள் பயந்து போயிட்டீங்களா அல்லாவும் ரசூலும் உங்களுக்கு வந்து மாத்தம் செஞ்சுருவாங்கன்னு நீங்கள் பயந்துட்டீங்களா அதாவது உங்களுக்குரிய நாளில் நான் எந்திரிச்சு வந்துட்டேனே வேற ஏதாவது மனைவிமாக வீட்டுக்கு போயிருப்பனோ அப்படின்னு நீங்க பயந்து திடுக்கிட்டு வந்துருக்கீங்க போல தெரியுத இந்த ராத்திரி லைலத்து ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு இந்த இரவிலே பிரத்யேகமாக அல்லாஹுத்தலா வானத்தினுடைய கீழ்முகட்டுக்கு வருகிறான் வந்து அல்லாஹ் யாரெல்லாம் மன்னிப்பு கேட்பார்களோ எல்லோருக்கும் மன்னிப்பை துருகிறான் கனம் என்ற ஒரு கூட்டம் இருந்தது அதாவது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தினர்கள் இருந்தார்கள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆடுகள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆடுகளில் எல்லா ஆடுகளுக்குமே நிறைய முடிகள் இருக்கும் ரோமங்கள் இருக்கும் அந்த ரோமங்களை எல்லாம் விட அதிகமாக ஒருவர் பாவம் செய்திருந்தாலும் கூட அல்லாஹ் இந்த இரவிலே அவர் மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக மன்னிப்பான் என்று ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தினர்களுடைய ஆட்டை சுட்டி காட்டி அந்த ஆடுகளிலே இருக்கக்கூடிய ரோமங்கள் எண்ணி நடங்காதது எண்ண முடியாது அவ்வளவு எண்ண முடியாத எண்ணி நடங்காத பாவத்தை ஒருவர் செய்திருந்தாலுமே கூட இந்த இரவில் அல்லாஹ் இடத்திலே கேட்டால் மன்னிப்பான் என்று பிரத்யேகமாக நசூருல்லா இங்கே சுட்டி காண்பிக்கிறார்கள் இந்த ஹதீஸில் ரெண்டு விஷயம் புரியுது இந்த இரவிலே பிரத்யேகமாக பெருமானா சன்னதாளி அவர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மன்னரை வாசிகளை சந்தித்தார்கள் அவர்களுக்காகவே நீ மன்னிப்பு கேட்கிறார்கள் என்பதும் புரிகிறது இந்த இரவில் பிரத்யேகமாக அல்லாவிடத்திலே கேட்கக்கூடிய துவாவிற்கு அல்லாஹ் மன்னிப்பை கொடுப்பான் எவ்வளவு அதிகமான பாவங்களை ஒருவர் செய்திருந்தாலும் எவ்வளவு அளவுக்கு அதிகமான எண்ணி நடங்காத குற்றங்களை குறைகளை தவறுகளை செய்திருந்தாலும் மனம் வருந்தி திருந்தி தண்ணீர் விட்டு அல்லாஹிடத்திலே தௌபா செய்தால் நிச்சயம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதும் இந்த ஹதீதிலிருந்து புரிகிறது ஆக மூன்று ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறேன் இந்த மூன்று ஹதீதுகளுமே முத்தாய்ப்பாக இந்த இரவியினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது இதையெல்லாம் உணர்ந்ததுனால்தான் தாபியின்களிலே ரெண்டு பிரிவினர்கள் இருந்தார்களாம் ஒரு கூட்டம் ஏற்கனவே நான் சொன்னேன் இமாம் மகுமதுல்லா இமாம் இசாகு ராகவேஹி போன்ற அறிஞர் ஹாலிது பின் சாய்தான் போன்ற அறிஞர் பெருமக்கள்லாம் ஜமாத்தான் ஜமாத்தா நீங்க என்ன செய்யுங்க போய் குமா மஸ்ஜிதுல உட்கார்ந்து இந்த இரவை நீங்கள் முழுமையாக இபாதத்தை கொண்டு கழிங்க பகல்ல நோம்புவைங்கன்னு சொன்னாங்க இன்னும் சில அறிஞர்கள் இருந்தாகலாம் ஜமாத்தா இல்லாட்டியும் கூட வீடுகளில் தனித்தனிப்பட்ட தனிப்பட்ட முறையிலாவது நீங்கள் உட்கார்ந்து நல்லமல் செய்யுங்கள் இந்த இரவை வீணாக்கி விடாதீர்கள் இந்த இரவில் அதிகமான அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க தௌபா செய்யுங்க என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க ஆக மொத்தத்தில் தாபியன்களில் யாரும் இந்த இரவை மறுக்கவில்லை கிடையாது என்று சொல்லவில்லை இதற்கு முக்கியத்துவமெல்லாம் கிடையாது அப்படி இப்படி என்றெல்லாம் தாபியன்கள் சகாபாக்களை பார்த்தவர்கள் உயர்ந்த முன்மாதிரியான ஒரு ஒரு நிலையில் இருந்தவங்க தான் தாபியன்கள் என்று சொல்லப்படக்கூடிய நல்லோர்கள் சலப்புகள் அப்போ அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது எனவே இந்த இரவை மிகச்சிறப்பாக நாம் கையாள வேண்டும் இதனுடைய முக்கியத்துவத்தை உள்வாங்கி கொள்ள வேண்டும் அதிகமாக நன்மைகள் செய்ய வேண்டும் எனவே தான் நம்முடைய முன்னோர்கள் பெரியோர்கள் மகரீப் தொழுதத்திற்கு பிறகு கல்புல் குரான் என்று சொல்லப்படுகிற குரானுக்கு இருதயமாக இருக்கக்கூடிய சூறா யாசீனை ஓதி முக்கியமாக அல்லாஹ் மூன்று முக்கிய கோரிக்கைகளை மையப்படுத்தி துவா செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அது ஒன்றும் தவறானதும் கிடையாது நல்ல துவாக்களை அல்லாஹ்விடத்திலே குரானினுடைய இருதயமாக இருக்கக்கூடிய சூறா ஓதி அதிலிருந்து இணைத்து அல்லாஹ் அந்த முக்கியமான விஷயத்தை ரிசுக்கினுடைய விஸ்தீரணத்துக்காக வேண்டியும் பலா முசீபத்துகள் எல்லாம் நீங்குவதற்காக வேண்டியும் நீண்ட ஆயிருக்காகவே நீ வல்ல அல்லாவிடத்திலே நாம் துவா செய்து கொண்டிருக்கிறோம் இது ஒரு மிகச்சிறந்த வழிமுறையாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கிறது இப்படி இந்த இரவை மகரீபிலிருந்தே துவங்கி மறுநாள் காலை வரை ஃபஜர் வரை நல்லமல்கள் செய்து நாம் இதை மிகச்சிறப்பாக அந்த இரவை கழிப்போம் மறுநாள் பொழுது பதினைந்தாவது பகல் பொழுதிலே நோன்பிருந்து வல்ல அல்லாஹ்விடத்திலே இந்த இரவினுடைய அனைத்து நன்மைகளையும் கேட்போம் வல்ல அல்லாஹ் நம் யாவருக்கும் மிகச்சிறந்த முன்மாதிரியான மக்களாக நம்மை வாழச் செய்ததோடு மட்டுமில்லாமல் நிறைய நல்லமல்கள் செய்து அல்லாஹுடைய திருப்புத்தத்தை பெறக்கூடிய தௌஃபீக்க எல்லாம் நமக்கு தருவானாக ஆமீன் வசலாம்